Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
டிட்வா புயலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் தென்கிழக்கு திசையில் 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இது இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது. நாம் எதிர்பார்த்தது நேராக வடக்கு பகுதியாக செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது. இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி இருக்கிறது. நாளை காலை வரை இதே போல விட்டு விட்டு மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லி இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தளவிற்கு நேற்று ஆவரேஜாக 15 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் 26 சென்டிமீட்டரும், பாரிஸில் 25 சென்டிமீட்டரும், உள்ளம் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், ஐசோஸ் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், மணலி நியூ டவுன் பகுதியில் 20 சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது. இந்த மழை விட்டு விட்டு பெய்யும் என்று தான் வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது கூட சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு வரை இரவும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்திலிருந்து உள்பகுதியில் தமிழ்நாட்டிற்காக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய நடவடிக்கை நமது முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிட சொல்லி மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறோம். நிவாரண முகாம்கள் மொத்தம் 155 இடங்களிலே 54 நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் 1127 குடும்பங்களை சார்ந்த 3534 பேர் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய உணவு, உடையெல்லாம், குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு 582, குடிசை வீடுகள் சேதம் 1601. இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் 10 TNRF நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த மீட்பு படையை சேர்ந்த வீரர்கள் 10 குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். என்டிஆர்எஃப் மொத்தம் 11 குழுக்கள் 330 பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் 11 குழுக்கள் 330 பேர் NDRF குழுக்களை நாம் தனியாக ரெடி தயாராக வைத்திருக்கிறோம். அவர்களும் ஆயத்த பணியிலே ரெடியாக இருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள். மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள். அவர்களை இப்பொழுது நாம் மாநகராட்சி பொறுப்பில் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையாளருக்கும் சொல்லியிருக்கிறோம். வேற என்ன இருக்கு?
எவ்வளவு பயிர்கள் சேதமாயிருக்கு?
நீங்கள் இன்னைக்கு தான் கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. போன வட்டம் கணக்கு எடுத்ததுக்கு இந்த நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. போன அக்டோபர் அக்டோபரில் பெய்த மழையில் சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர் உடனடியாக உத்தரவாக்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஒரு குறிப்பாக மொத்தம் 85,500 ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்கவிருக்கிறார்.
4 மின்சாரம் தாக்குன்னு இருக்காங்கல்ல, மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் 2 பேர் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க. தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லையும் சுவர் இடிந்து விழுந்து 2 பேர் இறந்துருக்காங்க.
சார், மொத்த உயிரிழப்பு 4ஆ சார்?
மொத்த இழப்பு 4.
ஹெக்டேருக்கு வந்து நிவாரணம் அறிவிச்சேன்னு சொன்னீங்க. அந்த அக்டோபர் மாதத்துக்கான அதுக்கான டீட்டெயில்ஸ்.
ஒரு போன மழையில் அக்டோபர் மாதம் பெய்த மழையில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபா கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்று இந்த இப்ப பெய்த மழை புயல் காரணமாக அந்த கணக்கெடுப்பு பணி எவ்வளவு நாள் நடக்கும், எவ்வளவு
அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல கணக்கெடுக்கிறதுக்கு? தண்ணி குறைஞ்ச பிறகுதான் அந்த சரியான கணக்கெடுக்க முடியும். கணக்கெடுத்து முடிந்த உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்.
சார், அந்த புயலுடைய அறிவிப்பையும் தாண்டி தான் மழை பெஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து?
இல்லை, இந்த மழையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல. வானிலை ஆய்வு மையத்துக்குள்ள கணிப்புலையும் வரல, தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல. இப்போ நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க. அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்று நின்று புயலாக இல்லாமல் வலுவிழுந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்கு.
சார், அதே மாதிரி இபிஎஸ் வந்து நான் வந்து மக்களவையில தூர்வாரணும்னு சொல்லி எங்களோட எம்ஜிஆர் சொல்லிட்டே இருந்தேன். ஆனா இவர்கள் அதை முறையா செய்யல. அதனாலதான் டெல்டா பகுதிகள் ரொம்ப பாதிப்பு.
யார் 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 இபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட் 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியதானே.
இபிஎஸ் அவர்கள்
அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும். தூர்வாருங்கிறது அது ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அது எண்ணிக்கையில் கூட இருக்கும், குறைய இருக்கும் ஒழிய தூர்வாருகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்காக இதை பேசுகிறார்.
ஒரு விஷயத்த கூட சொல்லல சார். இந்த ஒரு தூர் கூட கிள்ளல. ஆனா இலங்கைக்கு வந்து நிவாரணங்கள் வழங்கணும்னு சொல்லி
அதாவது மனிதாபிமானம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டத்தில் நம்மளோட முதலமைச்சர் இல்லை. இலங்கையில விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும் நினைக்கிறார்கள். டிட்வா புயலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் தென்கிழக்கு திசையில் 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இது இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது.
நாம் எதிர்பார்த்தது நேராக வடக்கு பகுதியாக செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது. இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி இருக்கிறது. நாளை காலை வரை இதே போல விட்டு விட்டு மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லி இருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தளவிற்கு நேற்று ஆவரேஜாக 15 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் 26 சென்டிமீட்டரும், பாரிஸில் 25 சென்டிமீட்டரும், முல்லம் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், ஐசோஸ் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், மணலி நியூ டவுன் பகுதியில் 20 சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது. இந்த மழை விட்டு விட்டு பெய்யும் என்று தான் வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது கூட சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு வரை இரவும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்திலிருந்து உள்பகுதியில தமிழ்நாட்டிற்காக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய நடவடிக்கை நமது முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிட சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. நிவாரண முகாம்கள் மொத்தம் 155 இடங்களிலே 54 நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் 1127 குடும்பங்களை சார்ந்த 3534 பேர் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய உணவு, உடையெல்லாம், குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு 582, குடிசை வீடுகள் சேதம் 1601. இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் 10 TNRF நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த அந்த மீட்பு படையை சார்ந்த வீரர்கள் 10 குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். என்டிஆர்எஃப் மொத்தம் 11 குழுக்கள் 330 பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் 11 குழுக்கள் 330 பேர் என்டிஆர்எஃப் குழுக்களை நாம் தனியாக தயாராக வைத்திருக்கிறோம். அவர்களும் ஆயத்த பணியிலே ரெடியாக இருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள். மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள். அவர்களை இப்பொழுது நாங்கள் மாநகராட்சி பொறுப்பில் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையாளருக்கும் சொல்லியிருக்கிறோம். வேற என்ன இருக்கு? நீங்கள் இன்றைக்கு தான் கணக்கு எடுத்துருக்கீங்க. போன வட்டம் கணக்கு எடுத்ததுக்கும் இந்த நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. போன அக்டோபர் அக்டோபரில் பெய்த மழையில் சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர் உடனடியாக உத்தரவு வழங்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஒரு குறிப்பாக மொத்தம் 85,500 ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்க இருக்கிறார். 4 மின்சாரம் தாக்கணும் இருக்காங்கல்ல, மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் 2 பேர் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க. தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லையும் சுவர் இடிந்து விழுந்து 2 பேர் இறந்துருக்காங்க.
சார், மொத்த உயிரிழப்பு 4 சார்?
மொத்த இழப்பு தான்.
அந்த ஹெக்டேருக்கு வந்து நிவாரணம் அறிவிச்சுன்னு சொன்னீங்க. அந்த அக்டோபர் மாதத்துக்கான நிவாரணமா
போன மழையில அக்டோபர் மாதம் பெய்த மழையில பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபா கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்று இந்த இப்ப பெய்த மழை புயல் காரணமாக அந்த கணக்கெடுப்பு பணி எவ்வளவு நாள் நடக்கும், எவ்வளவு
அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல கணக்கெடுக்கிறதுக்கு? தண்ணி குறைஞ்ச பிறகுதான் இந்த சரியான கணக்கெடுக்க முடியும். கணக்கெடுத்து முடிந்த உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்.
சார், நம்ம முதல்வருடைய அறிவிப்பையும் தாண்டி தான் மழை பெஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையா நடவடிக்கை எடுத்து?
இல்லை, மழை இந்த மழையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல. வானிலை ஆய்வு மையத்துக்குரிய கணிப்புலையும் வரல, தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல. இப்போ நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க. அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்றுச்சு. நின்று புயலாக இல்லாமல் வலுவிழந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்கு.
சார், அதே மாதிரி இபிஎஸ் வந்து ஒரு நாங்க தூர்வாரணும், மக்கள் வந்து தூர்வாரணும்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இவர்கள் அதை முறையா செய்யல. அதனாலதான் டெல்டா பகுதிகள் இவ்வளவு பாதிப்பு.
யார் யார் இபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட் 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியது.
இபிஎஸ் வந்து
அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும். தூர்வாருங்கிறது அது ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அது எண்ணிக்கையில் கூட இருக்கும், குறைய இருக்கும் ஒழிய தூர்வாருகிற பணி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள் இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலுக்காக இதை பேசுகிறார்.
ஒரு விஷயத்த கூட சொல்லல சார். இங்க ஒரு தூர் கூட செல்லல. ஆனா இலங்கைக்கு வந்து நிவாரணங்கள் வழங்கணும்னு சொல்லிட்டு
அதாவது மனிதாபிமானம்ங்கிறது ஒரு குறுகிய வட்டத்தில் நம்மளோட முதலமைச்சர் இல்லை. இலங்கையில விமான நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்க நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்களையும் இங்கே அழைத்து வர வேண்டும் நினைக்கிறார்கள். டிட்வா புயலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு சென்னைக்கு அருகில் தென்கிழக்கு திசையில் 40 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. இது இன்றைக்கு காலை அதிகாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்துள்ளது. நாம் எதிர்பார்த்தது நேராக வடக்கு பகுதியில் செல்லும் என்று சொல்லித்தான் வானிலை ஆய்வு மையமும் தனியார் ஆய்வு மையமும் நமக்கு எச்சரிக்கை செய்திருந்தது. இயற்கை அதை மீறி இன்றைக்கு ஒரே இடத்துல அது சென்னைக்கு அருகிலேயே அந்த புயலுடைய தாக்கம் இருக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. புயலாக இல்லாமல் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது மாறி இருக்கிறது.
நாளை காலை வரை இதே போல விட்டு விட்டு மழை பெய்யும் என்று சொல்லி வானிலை ஆய்வு மையம் நமக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தளவிற்கு நேற்று ஆவரேஜாக 15 சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. அதிகமாக மழை பெய்த பகுதி எண்ணூரில் 26 சென்டிமீட்டரும், பாரிஸில் 25 சென்டிமீட்டரும், முல்லம் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், ஐசோஸ் பகுதியில் 22 சென்டிமீட்டரும், மணலி நியூ டவுன் பகுதியில் 20 சென்டிமீட்டரும் மிச்சமும் மழை பெய்திருக்கிறது. இந்த மழை விட்டு விட்டு பெய்யும் என்று தான் வானிலை ஆய்வு மையம் இப்பொழுது கூட சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு வரை இரவும் மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாளைக்கு காலையில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுகிற நேரத்தில் தமிழ்நாட்டில் மகாபலிபுரத்திலிருந்து உள்பகுதியில தமிழ்நாட்டிற்காக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் மழை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வேண்டிய நடவடிக்கை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கு சொல்லி வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை பயிர்களுக்காக நேற்று நிவாரணம் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாய் என்று சொல்லி நேற்று அறிவித்ததோடு மட்டுமில்லாமல் அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மழையால் பாதிக்கப்பட்ட அந்த பயிர் சேத விவரங்களையும் உடனடியாக கணக்கிட சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கணக்கெடுக்கிற வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. நிவாரண முகாம்கள் மொத்தம் 155 இடங்களிலே 54 நிவாரண முகாம்கள் மொத்தம் இருக்கிறது. அதில் 1127 குடும்பங்களை சார்ந்த 3534 பேர் தங்க வைத்திருக்கிறோம். அவருக்கு வேண்டிய உணவு, உடையெல்லாம், குடிநீர் வசதி போன்ற எல்லா அடிப்படை வசதிகளையும் நாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு நடந்திருக்கிறது. கால்நடை இறப்பு 582, குடிசை வீடுகள் சேதம் 1601. இந்த சேத விவரங்களையும் மாவட்ட நிர்வாகம் கணக்கெடுத்து அவருக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணியில் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில் 10 டிஎன்ஆர்எஃப் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த மீட்பு படையை சேர்ந்த வீரர்கள் 10 குழுக்கள் சென்னையில் தயார் நிலையில் வைத்திருக்கிறோம். என்டிஆர்எஃப் மொத்தம் 11 குழுக்கள் 330 பேர் சென்னைக்கு மட்டும் மொத்தமாக பிரித்ததில் சென்னைக்கு மட்டும் 11 குழுக்கள் 330 பேர் என்டிஆர்எஃப் குழுக்களை நாம் தனியாக ரெடி தயாராக வைத்திருக்கிறோம். அவர்களும் ஆயத்த பணியிலே ரெடியாக இருக்கிறார்கள், தயாராக இருக்கிறார்கள். மாநகராட்சியிலிருந்து எந்த பகுதிக்கு தேவை என்று சொல்லுகிறார்களோ அந்த பகுதிக்கு அவர் போவார்கள். அவர்களை இப்பொழுது நாங்கள் மாநகராட்சி பொறுப்பில் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அவர்கள் எங்கே வேணுமோ அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாநகராட்சி ஆணையருக்கும் சொல்லியிருக்கிறோம். வேற என்ன இருக்கு? நீங்கள் இன்றைக்கு தான் கணக்கு எடுத்துருக்கீங்க. போன வட்டம் கணக்கு எடுக்கிறதுக்கு இந்த நேற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. போன அக்டோபர் அக்டோபரில் பெய்த மழையில் சேதமான பயிருக்கு பூரா நேற்று முதலமைச்சர் உடனடியாக உத்தரவு வழங்கி உடனடியாக வழங்க சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ஒரு குறிப்பாக மொத்தம் 85,500 ஹெக்டேர் இதில் பாதித்திருக்கும் என்று கணக்கு இருக்கிறது. அது மழை நீர் வடிந்த பிறகு சரியான கணக்கெடுத்து அது கூடுதலாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அதை கணக்கெடுத்து அதுக்கு வேண்டிய நிவாரணத் தொகையை மாண்பு முதலமைச்சர் வழங்க இருக்கிறார். 4 மின்சாரம் தாக்கணும் இருக்காங்கல்ல, மயிலாடுதுறையில் ஒன்றும் விழுப்புரத்தில் ஒன்றும் 2 பேர் மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க. தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லையும் சுவர் இடிந்து விழுந்து 2 பேர் இறந்துருக்காங்க.
சார், மொத்த உயிரிழப்பு 4 சார்?
மொத்த இழப்பு 4.
அந்த ஹெக்டேருக்கு வந்து எவ்வளவு அறிவிங்கன்னு சொன்னீங்க. அந்த அக்டோபர் மாதத்துக்கான நிவாரணமா அந்த டீட்டெயில்ஸ்
போன மழையில அக்டோபர் மாதம் பெய்த மழையில பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கணக்கெடுத்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபா கொடுக்க சொல்லி நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது.
நேற்று இந்த இப்ப பெய்த மழை புயல் காரணமாக அந்த கணக்கெடுப்பு பணி எவ்வளவு நாள் நடக்கும், எவ்வளவு
அது எப்படி ஒரு வாரம் ஆகும்ல கணக்கெடுக்கிறதுக்கு? தண்ணி குறைஞ்ச பிறகுதான் இந்த சரியான கணக்கெடுக்க முடியும். கணக்கெடுத்து முடிந்த உடனே அதை உடனடியாக வழங்க சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்.
சார், அந்த முன்னுடைய அறிவிப்பையும் தாண்டி தான் மழை பெஞ்சிருக்கா? எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து?
இல்லை, இந்த மழையை பொறுத்தளவுக்கு நம்ம கணிப்புக்குள்ளேயே வரல. வானிலை ஆய்வு மையத்துக்குரிய கணிப்புலையும் வரல, தனியார் நிறுவனத்துடைய கணிப்புலையும் வரல. இப்போ நம்ம கணக்கு போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மேலே நேராக ஆந்திரா பக்கம் போகும் தான் நம்ம முதல்ல நமக்கு வானிலை ஆய்வு மையமும் தனியார் வானிலை ஆய்வு மையமும் சொன்னாங்க. அதை தாண்டி இந்த புயல் சென்னைக்கு பக்கத்திலே நின்று நின்று புயலாக இல்லாமல் வலுவிழந்ததுனால நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு நமக்கு குறைவாக இருக்கு.
சார், அதே மாதிரி இபிஎஸ் வந்து ஒரு அவங்களுக்கு
யார் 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 இபிஎஸ் கவர்மெண்ட்டும் ஜெயலலிதா அம்மா கவர்மெண்ட் 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அப்போ தூர்வாரி இருக்க வேண்டியதானே? அரசாங்கம் தொடர்ந்து ஒரு பணிகளை செய்து கொண்டே இருக்கும். தூர்வாருங்கிறது அது ஆண்டாண்டு காலமாக எந்த அரசாங்கம் வந்தாலும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.